மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு வாசகம் போட்டா போதுமா? நம் மக்களே நம் பிள்ளைகளே நாம விஷம் வைத்து கொலை செய்து கொண்டிருக்கிறோமே என்ற அந்த உணர்வு ஏன் இல்லை? இதை வந்து பெருமையா பார்க்க கூடாது அரசு. ஆஹா, நம்ம சாதனை படைச்சிட்டோம், இவ்வளவு வந்து வருவாயை ஈட்டிட்டோம் அப்படின்னு வேதனைப்படணும், வெக்கப்படணும், துன்பப்படணும், துயரப்படணும். எதற்குன்னா, ஐயோ இவ்வளோ சரக்கு வித்து இருக்கு, அப்ப இவ்வளவு மக்கள் குடிகாரர்களாக இங்க இருக்காங்களா, இவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்ன ஆகும், இவ்வளவு பேரு போதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னா இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குமா? ஒரு பக்கம் கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு குடி குடிங்குது, இன்னொரு பக்கம் குடிக்காத குடிக்காத அப்படின்னா காரி துப்ப மாட்டான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். தீபாவளி அனைவரும் நல்லாவே கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வேலையில மூணே நாள்ல எட்நூறு கோடி கிட்டத்தட்ட TASMACல வருவாயை ஈட்டி தமிழக அரசு சாதனை படைச்சிருக்கு. வெறும் மூணு நாள்லங்க ஆயிரம் கோடி கிட்ட TASMACல மட்டும். இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல மட்டுமே இந்த மூணு நாள்ல எயிட் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்திருக்குன்னா அப்ப ஒரு மாதத்திற்கு எவ்வளோ வரும்? அப்ப இவ்வளவு குடிகாரர்களை தமிழக அரசு உருவாக்கி இருக்கிறதா? அப்ப இளைஞர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லையா? முதல்வர் அவர்கள் மன்றாடி கேட்டுக்கொண்டார், யாரும் குடிக்காதீங்க, போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் என் அன்பு பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி வீடியோ எல்லாம் போட்டார். ஆனால் இந்த அரசியல்வாதிகளுடைய கையில சாராய ஆலைகள் இல்லையா? சாராய ஆலைகளை வைத்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மூடுவேன் என்று வாக்குறுதிகள் எல்லாம் சொன்னாங்க, எங்களுடைய சாராய ஆலையெல்லாம் நாங்க மூடிடுவோம். ஆனால் உற்பத்தியை அதிக அளவு செய்து சாதனை படைத்திருக்கிறார்கள் வசூலிலே. சின்ன சின்ன பசங்கள்லாம் குடிக்கி அடிமையாகி விட்டார்கள் என்றுதான் இந்த கணக்கெடுப்பு மூலம் நமக்கு தெரிய வருது. அப்ப இவ்வளவு பணம் வருதுன்னா சிறிய வயதிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஏராளமான பேர் குடிக்கிறாங்கன்னு அர்த்தம். தமிழ்நாட்டுல குடிக்கு அடிமையானவர்கள் அதிக பேர். பயமா இருக்குல்ல? அப்ப அவங்க எல்லாம் தொடர்ந்து குடித்து கொண்டே இருந்தால் என்னவாகும்? சராசரி மனிதனுடைய ஆயுள் காலம் இப்ப எவ்வளோ? எழுபது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க இருந்தது? நூறுல இருந்து தொண்ணூறு, எண்பது, எழுபது அப்படின்னு வந்தது. இப்ப அறுபத்தஞ்சு, ஐம்பதுன்னு வந்துரும். இதற்கெல்லாம் என்ன காரணம்? நம்மளுடைய உணவு முறைகள் தான். அந்த காலத்துல எப்படி சாப்பிட்டாங்க, என்ன சாப்பிட்டாங்க மக்கள், இப்ப என்ன சாப்பிடுறாங்க, என்ன வேலை செய்யறாங்க, சாப்பாட்டுக்கு ஏற்ற உடல் உழைப்பு இருக்கா அப்படின்னா கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது குடிக்கு யாருதான் இப்ப அடிமை இல்லை. அதற்கு என்ன விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் இங்க நடக்குது? குடிக்காதீங்க குடிக்காதீங்க இந்த பாட்டில்ல ஸ்டிக்கரா ஒட்டினா மட்டும் போதுமா? திரைப்படங்கள்ல முன்னாடி இந்த ஒரு சும்மா ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு ரெண்டு டெக்ஸ்டை போட்டா போதுமா? மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு வாசகம் போட்டா போதுமா? நம் மக்களே நம் பிள்ளைகளே நாம விஷம் வைத்து கொலை செய்து கொண்டிருக்கிறோமே என்ற அந்த உணர்வு ஏன் இல்லை? இதை வந்து பெருமையா பார்க்க கூடாது அரசு. ஆஹா, நம்ம சாதனை படைச்சிட்டோம், இவ்வளவு வந்து வருவாயை ஈட்டிட்டோம் அப்படின்னு வேதனைப்படணும், வெக்கப்படணும், துன்பப்படணும், துயரப்படணும். எதற்குன்னா, ஐயோ இவ்வளோ சரக்கு வித்து இருக்கு, அப்ப இவ்வளவு மக்கள் குடிகாரர்களாக இங்க இருக்காங்களா, இவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்ன ஆகும், இவ்வளவு பேரு போதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னா இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குமா? ஒரு போதை தான் குற்றம் செய்ய அங்க பெருந்துணையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த குற்றத்தை நிகழ்த்தக்கூடிய செயலிலே இருக்கக்கூடிய அந்த போதைய அரசே விற்குது அப்படின்னா அப்ப அவனை குற்றத்தை தூண்டுற மாதிரி செயல்படுவது யாரு? இதெல்லாம் மக்கள் சிந்தித்து பார்க்கணும். அவன் கடையை திறந்து வச்சிருக்கான், நான் குடிக்கிறான், நான் குடிக்கிறான், அவன் கடையை திறந்து வச்சிருக்கான். இதே நிலைப்பட்ட மாறி மாறி சொல்லிட்டு இருந்தா யாரு தான் இதை ஒழிப்பா? இதற்கு ஒரு முடிவே கிடையாதா? எத்தனை வீடியோ வேணாலும் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். TASMAC எதிராக நிறைய வீடியோ நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். போதைக்கு எதிராக சரக்க தொடர்ந்து அவன் குடித்து கொண்டே இருந்தால் மரணம் நிச்சயம். அவங்க எப்படி என்ன கலந்து செய்யறாங்கன்னு தெரியல. அப்படி இருக்கும்பொழுது மாணவர்கள் இவங்கெல்லாம் இந்த போதைக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. அது விஷம், நம்மளை மெல்லக்கூடிய விஷம். அது போதை நமக்கு வந்து ஒரு மயக்கத்தை தருது, அந்த மயக்கம் வந்து நமக்கு சுகமாக இருக்கிறது என்று நினைக்க கூடாது. அந்த விஷத்தை நீங்க அருந்திக்கிட்டே இருந்தீங்கன்னா மரணம் உங்களுக்கு இளமையிலே வந்தடையும். இந்த போதைக்கு எதிராக பல கோடிகளை செலவு செய்து இந்த குடிகாரர்களுடைய வாழ்க்கையை ஏன் மீட்க கூடாது? மாவட்டந்தோறும் ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. இதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு செலவாயிட போகுது? அரசே மதுபானத்தை விற்கும் போது அதிலே அவங்க லாபத்தை பெறும்பொழுது அரசே இந்த மாதிரி விளம்பரங்களை செய்யுமா? செய்யாது தானே. ஒரு பக்கம் கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு குடி குடிங்குது, இன்னும் ஒரு பக்கம் குடிக்காத குடிக்காத அப்படின்னா காரி துப்ப மாட்டான். அதற்காகத்தான் இவங்க வந்து இதை செய்வதில்லை என்று நாம என்ன தோணுகிறது நமக்கு. அதனால பல அறக்கட்டளைகள் வந்து என்ன பண்றாங்கன்னா மறுவாழ்வு என்ற மையம் வைத்து அவர்களுக்கு அங்க பயிற்சி கொடுக்குறாங்க. அது அரசு உதவி பெறும் மையமாக கூட இருக்கலாம். இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசு உடனடியாக இந்த போதைப் பொருளை TASMAC காலி பண்ணணும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.